தமிழுக்கு வணக்கம், தமிழ்நாட்டுக்கு வணக்கம். Fight for play offs continues in P K L eleven. இன்றைய போட்டிகள் குஜராத்தும் யூபியும் மோதுறாங்க.
இது நம்ம நேரம்.
கோட்டை கிழிச்சாச்சு, ஆட்டத்தை ஆரம்பிங்க மக்களே. U P Yoddhas and Gujarat Giants. பிரைடுக்காக விளையாடுற Gujarat Giants, நான் டாப் டூல நுழையணும்னு ஆடுற யூபி யோதாஸ். கமெண்ட்ரி பாக்ஸ்ல நான் உங்கள் டிஎன்ஆர், என்னோட முன்னாள் இந்திய வீரர், முன்னாள் யூமும்பா கோச், அன்பு நண்பர் ராஜகுரு சுப்பிரமணியன். குருஜி வணக்கம்.
வணக்கம் வணக்கம்ண்ணா. இப்ப பாருங்க, ஃபர்ஸ்ட் ரைட்லேயே பாருங்க எவ்வளவு ஒரு அருமையான ஒரு ஹேண்ட் டச் பண்ணியிருக்காரு பாருங்க.
மெயின் பிளேயருங்க சுமித் தான் லெஃப்ட் கார்னர்ல, அவரை ரன்னிங் ஹேண்ட் டச் பண்ணிருக்காரு Guman Singh, captain on captain.
So இப்போ பாருங்க, ஃபர்ஸ்ட் ரைடு வந்து ககன் கவுடா போயிருக்காருங்க. ஸோ அவரோட மூமெண்ட்டை பாருங்க, ரொம்பவே அழகா இருக்கும். அங்க பாருங்க எவ்வளோ ஒரு அந்த கார்னரை கவரை அடிக்க விட்டு ஒரு கையை வச்சு இன்டர்ன் பண்ணி அருமையா வந்து ஒரு சூப்பரான ஒரு பாயிண்ட் எடுத்திருக்காருங்க.
நீங்க ஆன்டிசிபேட் பண்ணணுங்க, கவர் வந்து எப்படி விளையாடுவாருங்கிறத ஆன்டிசிபேட் பண்ணி டேர்ன் பண்ணி நடுக்கோட்டுக்கு போகணும். நீரஜ் அப்படிதான் அவுட் ஆக்குனாரு.
பாருங்க இந்த ரைடை பாருங்க. ஆ, ராகேஷ் வந்து உண்மையாவே வந்து ரொம்ப டேலண்டா விளையாடக்கூடிய ஒரு பிளேயர். அங்க பாருங்க மூணு பாயிண்ட்டுங்க. அதான் ராகேஷ் கிட்ட இந்த டேலண்ட் எல்லாம் நல்லாவே இருக்குங்க. போனஸ் போட விட்டு அந்த கையை வச்சு டர்ன் பண்ணி சூப்பராகவே பாயிண்ட் எடுக்கக்கூடிய ஒரு பிளேயருங்க அவரு.
ஹண்ட்ரட் பர்சன்ட் சூப்பர் ரைடா இருக்கணும். சூப்பர் டூப்பர் ரைடுங்க. ரெண்டு கவர் காலி, சுமித் காலி. அற்புதம் ராகேஷ், ராக்கெட் ராகேஷ்.
ஸோ நீங்க பாத்தீங்கன்னா தெரியும் அந்த ராகேஷோட மூவ்மெண்ட்டே வந்து யா- அந்த கவரை அவ்வளோ ஈஸியா வந்து அடிக்க முடியாது. அங்க பாருங்க எவ்வளோ ஒரு உள்ளார பிடிச்சாலும் சூப்பரா வந்திருக்காரு பாருங்க.
H P Racer Gen six super raid from Rakesh. பிரிச்சிட்டாரு.
So மறுபடியும் தாங்க, மறுபடியும் ககன் கவுடா தான் போயிருக்காரு. வாவ், அங்க பாருங்க அந்த அந்த டேலண்ட் தாங்க. ஒரு யங் பிளேயரா இருந்தாலும் எவ்வளவு சூப்பரா ஒரு போனஸ் போட்டு அந்த கேப்பை யூஸ் பண்ணி ஒரு சூப்பரான ஒரு மூணு பாயிண்ட் எடுத்திருக்காரு.
H P Racer Gen six super raid. நீங்க போடுவீங்களா? நாங்க போடுவோம். உடனடியா பதிலடி கொடுத்திருக்கிறாங்க யூபி யோதாஸ். பாருங்க இந்த ககனகவுடா கலக்கிருக்காருங்க. இல்ல இந்த சீசன் ஃபுல்லா பின்னி பெடல் எடுத்துட்டு இருக்காரு குருஜி. அழகான கிக், ஒரு off kick from Rakesh. Do or die மாட்டிக்கிட்டாரு. செயின்ல காலி காலி பண்ணிருக்க செயின் ராகேஷ.
சூப்பரான ஒரு டேக்கிள் பண்ணிருக்காங்கங்க. அதுதான் செயின் கேட்ச்னு சொல்லுவாங்க. ஒரு காம்பினேஷன் இருந்தா தனியா தான் வந்து அந்த லெஃப்ட் கவருக்கும் ரைட் கவருக்கும் அந்த இந்த கேட்ச் எல்லாம் பண்ண முடியும். ஸோ சூப்பராகவே வந்து அந்த செயினை விடாம நல்லா க்ளோஸ் போய் அந்த ஒரு செயின் கேட்ச்னு சொல்லுவாங்க, அது அருமையா பண்ணி ஒரு டேக்கிள் பண்ணியிருக்காங்க.
ஆஹா பாருங்க, இங்க இவங்களும் பேரா செயினா அதை செலிப்ரேட் பண்றாங்க. அருமை. இங்க பவானி நீரஜ காலி பண்ணிருக்காருங்க. ஆல் அவுட்டை நோக்கி போயிட்டு இருக்காங்க Gujarat Giants.
One point U P Yoddhas, number eleven out.
U P on the way up. U P Yoddhas பொறுத்த வரைக்கும் மக்களே, அவங்களுடைய கவர் டிஃபென்ஸ் அவங்களுடைய வீக்கஸ்ட் லிங்க். கார்னர்ல சுமித்தும் ஹிதேஷும் பரவாயில்ல, தலா அறுபது புள்ளிகள் எடுத்துட்டாங்க. கவர் தான் பிரச்சனை. பட் டீமா விளையாடுறாங்க. இங்க பாருங்க எப்படி அமுக்குறாங்க பாருங்க டீம் ஒர்க்குக்கு.
Raider out. One point U P Yoddhas.
பாருங்க, நீங்க டுப்கிக்கு வேலையே கிடையாது. செயின் போட்டு டுப்கியை காலி பண்ணிடுறாங்க. திரும்ப டுப்கி ட்ரை பண்ணாரு, மாட்டிக்கிட்டார் ராகேஷ். என்ன பாபு மாட்டிருக்காருங்க. திரும்பவும் Bhavani மாட்டிருக்காரு.
Raider out. One point Gujarat Giants.
சூடு பிடிக்குது குஜராத்துடைய defence. Back to back tackles. அதுவும் பவானி காலி பண்றாங்க. டை ஹோல்டுங்க. எப்பா எப்பா நீரஜ் பிடிச்சாரு.
ஸோ இந்த ஒரு தப்பை தான் பண்ணக்கூடாது. ஏன் அப்படின்னா வந்து ஆல்மோஸ்ட் வந்து ஒரு ஒன்பது பாயிண்ட் ரீடிங் இருக்கும் போது தேர்ட் ரைடு ஒன்லி வந்து அவங்க போய் டிசைட் பண்ணா தனியா போதும். இல்லைன்னா வந்து ப்ரெஷர் வந்து ப்ரெஷரான ஒரு சுச்சுவேஷன் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ககனகவுடாவுடைய புகழை ராஜகுரு ரொம்ப சிறப்பா சொல்லிக்கிட்டு இருந்தாரு.
Do or die.
அதை அதை ஜஸ்டிஃபை பண்றாருங்க அவர்.
ஸோ பாருங்க, ஒன்பது பாயிண்ட் எடுத்துட்டாருங்க. பதினஞ்சு நிமிஷம் தான் முடிஞ்சிருக்குது, ஒன்பது பாயிண்ட் எடுத்திருக்காரு.
இங்க do or die for Gujarat. குட்டி மோனு ஏதாவது செய்யணும், செய்வாரா? பிரஷர் ஆன் மோனு. செயின்ல மாட்டிட்டாருங்க. ரொம்ப ஈஸியா அமுக்கிட்டாங்க. ஹைட் இல்ல, அதனால Bonus எடுக்கலன்னு நினைக்கிறேன்.
Raider out. One point U P Yoddhas.
Bonus இல்லாம அவுட் ஆயிட்டாரு.
ஆமாங்க, போனஸ் கூட போடல, அவரு அவுட் ஆயிட்டாரு. ஸோ அந்த அந்த கார்னர் பொசிஷன்லேருந்து சூப்பராகவே வந்து ஒரு செயின் கேட்ச் பண்ணி அருமையாக வந்து ஒரு கேட்ச் பண்ணியிருக்கிறாங்க.
அண்ணே பார்த்து சொல்லுங்க, உங்களுடைய ஃபேவரட் பேரை காமிக்கிறாங்க. என்ன பண்ண போறாரு? இருபது புள்ளி எடுக்க போறாரா ரைட்ல ககனகவுடா?
அவரோட பாடி லாங்குவேஜே வந்து இந்த மேட்ச்ல வந்து ரொம்பவே கான்பிடென்டாக தான் உள்ளார வந்திருக்காருங்க. ரொம்ப ஈஸியா அங்க பாருங்க, அதுதான் இந்த ஹைட் ஹைட்னு சொல்றது வந்து இந்த மாதிரி பக் லைனுக்கும் கீழே வச்செல்லாம் ஒரு ஹைட்டான பிளேயரை வந்து டேக்கிள் பண்ணாங்கன்னா அவங்களால வந்து கண்டிப்பா டேக்கிள சக்சஸ் பண்ணவே முடியாது.
One point U P Yoddhas, number four out.
ஸோ போனஸ் போடும் போது ஆங்கிள் சூப்பரா எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மறுபடியும் இப்போ பாத்தீங்கன்னா யூபிஓ தான் வந்து ஒரு அருமையான டேக்கிள பண்ணியிருக்கிறாங்க கவர் பொசிஷன்ல இருந்து.
Raider out. One point U P Yoddhas.
பயங் ஏற்கனவே நல்ல கான்பிடன்ஸ்ல இருக்கிற டீமுக்கு இன்னும் ஒரு கான்பிடன்ஸ் பூஸ்டருங்க யூபி யோதாஸை பொறுத்த வரைக்கும். இருங்க, ஒரு சைல்ட்ஸ் பிளே மாதிரி இருக்குது ரைடு UP யோதாஸ்க்கு.
One point U P Yoddhas, number eleven out.
So அதுதான் நம்ம சொன்னது மாதிரி இன்னைக்கு ககன் கவுடா வந்து அவரோட அவரோட பர்ஃபார்மன்ஸை நான் காமிச்சே ஆகுவேன் அப்படின்னு வந்து கிரவுண்டு உள்ள வந்தது மாதிரி தான் அவரோட பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு இருக்காரு. ரொம்ப ஈஸியாவே அவரு அவர் பாயிண்ட் எடுக்கிறதெல்லாம் பாருங்க, பெருசா ஒன்றும் அழட்டிக்கலைங்க. நான் பாயிண்ட் எடுத்த அவன் நீ யாரா எந்த கவரா இருந்தா எனக்கு என்ன அப்படிங்கிறது மாதிரி சூப்பரா எடுத்துட்டு இருக்காரு.
நான் என்ன சொல்றேன்னா, ககனகவுடாவோட கண்ணை கட்டி விட்டுறணும் இனிமே இந்த மேட்ச்ல. அப்பயும் எடுப்பாரு நினைக்கிறேன் பாயிண்ட்.
<laughs> இல்லைங்க, அந்த மாதிரி எல்லாம் கபடி ஆடிட முடியாது.
கம்மிங் ஈஸிலி ஃபார் அதுதான் ஒரு ஒரு கொஞ்சம் வேர்வையே சிந்தலை அவரு.
சூப்பரா சொன்னீங்க. அதே மாதிரி பவானி ராஜ்புத்தும் பாருங்களேன், அவர் ஹைட்டுக்கு வந்து இந்த பக் லைனை விட்டு கீழே எல்லாம் வந்து கேட்ச் பண்ண முடியாதுங்க. அந்த கேட்ச் எல்லாம் வந்து குஜராத் ட்ரை பண்றது வந்து ரொம்பவே வந்து லோவாக தான் தெரியுது.
மக்களே, இந்த போட்டியை ஜெயிச்சாங்கன்னா யூபி யோதாஸ் இரண்டாவது இடத்துக்கு போவாங்க. திரும்ப திரும்ப ராஜகுரு சொல்றது, டாலான ரைடர்ஸை பாக் லைனை தாண்டி பிடிக்காதீங்க. எஸ்பெஷலி சோலோ டேக்கிள் பண்ண வாய்ப்பே கிடையாது. நீங்க ராமேயர் விளையாடி பார்த்திருக்கீங்களா?
இல்ல நான் அவ்வளோ
அவ்வளோ சீனியர் இல்ல, அவ்வளோ பழசு இல்ல நீங்க.
ஆமா, அவ்வளோ பழசு இல்ல. ஸோ இப்போ காமிக்கிறாங்க, குஜராத்தோட கோச்சை காமிக்கிறாங்க.
ஓகே ஓகே.
அந்த கோச்சில் உள்ள அந்த கோச் வந்து அசிஸ்டன்ட் கோச் வந்து நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவருங்க.
சுந்தரம் இல்லையா? சுந்தரம்
ஆமா, சுந்தரம் ரயில் ஆர்மி பிளேயர் அவரு.
அவரோட ஆடி இருக்கீங்களா? இல்லைங்க.
அதுதான் அதுதான் அதாவது நம்ம எவ்வளோ அமௌண்ட் போடணும் அப்படி பாருங்க. நம்ம பேசிட்டே இருக்கும்போது வந்து மறுபடியும் ஒரு சூப்பர் டாக்கில் பண்ணியிருக்கிறாங்க குஜராத்துங்க. அவங்க பாருங்க, இது வரைக்கும் ரொம்ப முயற்சி. ஐயோ பாருங்க, எவ்வளவு ஒரு முயற்சி பண்ணி ஒரு நாலு பாயிண்ட் எடுத்திருக்காருங்க. மறுபடியும் ஒரு நாலாவது ஆல் அவுட் பண்ணியிருக்கிறாங்க யூபி யோதா.
அருமைங்க. விடா முயற்சி விஸ்வரூப வெற்றின்னு நிரூபிச்சிருக்கிறாரு பவானி ராஜ்புத். முடிஞ்சிருச்சுன்னு நினைச்சோம், ராவ் சூப்பர் டேக்கிள் நாங்க சொல்லிட்டோம். ஆனா அங்க பாருங்களேன், இங்க அது ஒரு ரெஸ்லிங் பவுட் மாதிரி இருந்தது. இரண்டு பேருடைய டேக்கிள தாண்டி எப்படிங்க கையை வச்சாரு? அந்த ரீச்சை பயன்படுத்தி spatial awareness, you beauty Bhavani Rajput.
So இப்போ பாருங்க, பேசிட்டே இருக்கும்போது ஒரு சூப்பரான பாயிண்ட் குஜராத்துக்கு போயிருக்குது. இந்த மாதிரி நேரத்துல தான் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி விளையாடணும். ஸோ அதான் நீங்க அந்த யூபிஓ கோச்சை பத்தி கேட்கும் போது அவர் ரொம்ப குவைட்டாவே இருப்பாரு, ரொம்ப கோவப்பட மாட்டாரு. பட் ஆனா வந்து ப்ராக்டிஸ் டயத்துல வந்து ரொம்பவே வந்து அவர் டீச் பண்ணுவாரு அப்படிங்கறது வந்து நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
ஹோம் ஒர்க்கை கரெக்டா செஞ்சிருவாரு.
கண்டிப்பா இல்ல அப்படிதான் இருந்தாகணும்.
எக்ஸாம் ஹால்ல ரிலாக்ஸ்டா இருப்பாரு.
ஏன்னா வந்து அந்த நாற்பது நிமிஷத்துல வந்து நம்ம பிளேயருக்கு ப்ரெஷரை கொடுத்தோம் அப்படின்னா வந்து ஆல்ரெடியே வந்து பிளேயர் வந்து ப்ரெஷர்ல தான் ஆடிட்டு இருப்பாங்க.
உங்க ஃபிட்னஸை பார்த்தா நீங்க திரும்பி பிகேல விளையாடலாம் போல இருக்கு. நிறைய டீமுக்கு கவர் டிஃபெண்டர்ஸ் இல்ல. சொல்லிக்கிட்டே இருக்கிற போது அங்க ஒரு புவர் டேக்கிள், குவான் பாயிண்ட் எடுத்து வந்திருக்கிறாரு. தொட்டதெல்லாம் பொண்ணுங்க, அவங்க தொட்டதெல்லாம் அவரை எதிர்த்தவங்க எல்லாம் மண்ணுங்க. அந்த மாதிரி ஆடிட்டு இருக்காருங்க. என்ன மாதிரி ஸ்லைட் பண்ணி வந்தாரு பாருங்க, எவ்வளவு அழகா வந்தாரு. நிச்சயமா இருபது புள்ளிகளை நோக்கி போயிட்டு இருக்காருங்க ககன் கவுடா.
ரொம்பவே வந்து அவுட்ஸ்டாண்டிங்கான ஒரு கேமை கொடுத்துட்டு இருக்காருங்க. அங்க பாருங்க, அவரோட ஹேண்ட் டச்சா இருக்கட்டும், ஸோ அந்த கவரை வந்து அவரை க்ளோஸ் பண்ணி விட மாட்டேங்கிறாரு. கையை வச்சு அவர் வந்து ரோல் பண்ணிட்டாருன்னா வந்து ஆல்மோஸ்ட் வந்து ஒரு செவன் ஃபீட் இருக்கிறாரு. சூப்பராகவே வந்து பாயிண்ட் எடுத்துட்டாருங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா யூபியோட பிளான் என்ன பார்த்தீங்கன்னா டைம் வேஸ்ட் பண்றது தான் அப்படிங்கிற ஒரு கேமை தான் அவங்க கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா ககன் கூட என்னோட இருபது பாயிண்டை நான் எடுப்பேன் அப்படிங்கிறது மாதிரி தான் விளையாண்டுருக்காரு.
இந்த முறை அவுட் ஆயிருக்காரு, தப்பிச்சு போயிடுவாருன்னு நினைச்சோம். வழக்கமா அதான் நடந்துட்டு இருந்த போட்டியில. அடிலாம் படலிங்க, உங்களுக்கு தான் அடி கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு போற மாதிரி இருக்கு ககன் கவுடா. அழகுங்க, போனஸ் எடுத்துட்டாரு.
ஏங்க ஏங்க போனஸ் எடுத்துட்டாருங்க. ஏங்க பாருங்க, அவர் வந்து பதினெட்டு பாயிண்டை வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்காருங்க. ஸோ பத்தொன்பது பாயிண்டை கம்ப்ளீட் பண்ணியிருக்காருங்க அவரு.
எனக்கு இன்னொரு மகிழ்ச்சி என்னன்னாங்க, கர்நாடகாவை சேர்ந்த ஒரு பிளேயர், ஒரு சவுத் இந்தியாவை சேர்ந்த ஒரு பிளேயர் இந்த அளவுக்கு கலக்குறாரு. ஏன்னா நம்ம நிறைய பிளேயர்ஸ் ஹரியானாலேருந்து வந்து ஷைன் பண்றதை பார்க்குறோம். கபடி எல்லா மாநிலங்களுக்கும் பரவணும்ல.
இல்ல, கரெக்டா சொன்னீங்க. அதாவது அந்த பிளேயர் வந்து எங்க இருந்து வந்து உருவானாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப இந்த யுவா சீரியஸ் நடந்துட்டு இருக்குல்ல, அது மாதிரி ஒரு இடத்துல இருந்து வந்தவருங்க.
Two points U P Yoddhas.
ஆஹா, ராப் சூப்பர் டேக்கிள்ங்க. குமான் சிங் அவுட் ஆகியிருக்காங்க யூபி யோதாஸ். இந்த இந்த போட்டியில் அதிக சூப்பர் டேக்கிள் பண்ணல யூபி யோதாஸ்.
Wait, wait, wait.
But வந்து ஏங்க பண்ணணும், அந்த ரெய்ட்லேயே பாயிண்ட் எடுத்துடுறாங்க. ஸோ அந்த அந்த யுவா சீரிஸ் வழியா வந்தவர் இல்லையா ககனகவுடா?
ஆமா, அந்த யுவா சீரியஸ்ல இருந்து வந்து டைரக்டா வந்து யூபி யோதாவில செலெக்ஷன் எடுத்தாங்க.
Super tackle, two points U P Yoddhas. One defender out of bounds, one point Gujarat Giants.
ஓஹோ ஓஹோ,
Yes, please come what is your challenge? U P Yoddhas challenge, only raider out. Our decision, one defender out of bounds and a raider out. Please review.
ஸ்மித்தோட காலை பாத்தீங்கன்னா கொஞ்சம் லிஃப்ட் ஆனது மாதிரி தாங்க எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது. அங்க பாருங்க, இப்போ ஒரு கரெக்டான ஒரு ஸ்ட்ரகிள் தெரியும் பாருங்க. கொஞ்சம் லிஃப்ட் ஆனதுக்கு அப்புறம் தான் அதை போய் அங்க பாருங்க. ஆல்மோஸ்ட் ஆ இந்த பாருங்க, இந்த லிஃப்ட் ஆயிடுச்சு. இதை தான் வந்து கரெக்டா பார்த்து அவங்க கேட்டுட்டு இருக்காங்க.
எப்படிங்க ரியல் டைம்ல பாக்குறாங்க? நடுவர்களுக்கு ஹைக்கு கொடுத்தே ஆகணும் போல இருக்கு இந்த சீசனு. இந்த மாதிரி பிரில்லியன்ட் டிசிஷன்ஸ் நிறைய கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
Review unsuccessful. Two points U P Yoddhas, one point Gujarat Giants.
Sir, ராஜகுருக்காக ககனகவுடா அனுப்பி வைங்க சார். இருபது பாயிண்ட் எடுக்கலாம், நைட்டு தூங்க மாட்டாருன்னு நினைக்கிறேன்.
இல்லைங்க, அவர் ஒரு ஜூனியர் பிளேயரு. அவரோட பர்ஃபார்மன்ஸை இவ்வளவு தூரம் கொடுக்கும் போது ஒரு இருபது பாயிண்ட் எடுத்தா அவரோட ஒரு ஒரு பாயிண்ட் டேபிள் வந்து இன்னும் மேலே போறதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்கும்ல.
ககனகவுடா இந்த சீசன்ல குஜராத் ஜெயண்ட்ஸோட இப்ப பத்தொன்பது, புனேரி பல்டனோட பிகேஎல் டென்ல பதினாறு, தெலுங்கு டைட்டன்ஸோட இந்த சீசன்ல பதினஞ்சு. எங்கேயோ போயிட்டு இருக்காரு இந்த பையன். எப்போ ஆக்ஷன்ல மட்டும் விட்டுறாதீங்க, அடுத்த சீசனே யாராவது ரெண்டு கோடி கொடுத்து அவர் வீணாக்கிடுவாங்க.
நீங்க அவரை பார்த்துக்கோங்க, சூப்பரான ஒரு சூப்பர் டாக் பண்ணியிருக்கிறாங்க.
Super tackle, two points U P Yoddhas.
இன்னொன்னு பாத்தீங்கன்னா ககனகவுடா ககனகவுடா எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு ராக் சூப்பர் ஸ்டாக்கள் வந்து சூப்பரா பண்ணியிருக்கிறாங்க.
Right.
சொல்லுங்க ககனகவுடா பத்தி சொல்லுங்க, நீங்க சொல்ல வந்துட்டீங்க.
இல்ல, ககனகவுடா எடுத்துக்கிட்டீங்கன்னா அவர் வந்து ஒரு இருபது பாயிண்ட் எடுத்திருக்காங்க. ஒரு ரைடு கூட அவர் வந்து பாயிண்ட் எடுத்துட்டு வந்ததுக்கு அப்புறம் வந்து அந்த செலிபிரிட்டி எல்லாம் இருக்காதுங்க.
ககனகவுடா அதே மாதிரி தான் பவானி ராஜ்புத். அவரும் தன்னுடைய வேலையை கச்சிதமா செய்வாரு. எந்த ஆடம்பரம் ஆறாவரம் இருக்காது.
One point U P Yoddhas. Number nineteen out.
டீமுக்காக உயிரை கொடுக்குறவர். எப்பா அறுபது பாயிண்ட் மட்டும் கொடுத்துறாதீங்க, தமிழ் தலைவாசுக்கு அந்த பெருமை இருக்குது. குஜராத்து எப்படியோ முடிச்சிருங்க, அறுபது பாயிண்ட் எடுக்கலையே
அப்பா அண்ணனுக்கு சந்தோஷத்தை பாருங்க.
யூபி யோதாஸ்.
Match over.
ஆனா முப்பத்தி ஆறு புள்ளிகள் வித்தியாசத்துல ஒரு இமாலய வெற்றி கிடைச்சிருக்குது யூபி யோதாஸுக்கு. இந்த வெற்றியின் மூலமா இரண்டாவது இடத்துக்கு போயிருக்கிறாங்க. So pressure on Patna Pirates. அடுத்த போட்டியில் அவங்க ஜெயிச்சாதான் அந்த இரண்டாவது இடத்தை ரீக்ளைம் பண்ண முடியும். கன்ஃபார்ம் ஆயிடுச்சுங்க முன்னாடியே, யாருங்க ஜெயிக்க போறா அப்படிங்கிறது நம்மளுக்கு ஆஃப் டைம்லேயே தெரிஞ்சிச்சு. வேற ஒரு லீக்ல ஆப்ரேட் பண்ணிட்டு இருந்தாங்க. மக்களே, போட்டி நம்பர் நூத்தி இருபத்தி ஒண்ணுல massive win for U P Yoddhas. முப்பத்தி ஆறு புள்ளிகள் வித்தியாசத்துல குஜராத் ஜெயின்ஸை காலி பண்ணிருக்கிறாங்க.